நீங்கள் பணம் சம்பந்தமான தவறுகள் செய்து வருகிறீர்களா? சேமிக்க வேண்டும் என்று எண்ணி நாளைக்கு தள்ளுகிறீர்களா? இதுவரை யாரும் சொல்லாத பத்து உண்மைகளை நான் இப்போது சொல்லப் போகிறேன். Welcome to Better Than Past. இன்றைய வீடியோவில் நாம் பார்க்கப் போகிறோம் This is the Year I Put My Financial Life in Order என்ற புத்தகத்திலிருந்து நான் கற்றுக்கொண்ட பத்து முக்கியமான நிதி பாடங்களை. எழுத்தாளர் ஜான் ஸ்வார்ட்ஸ் ஒரு அனுபவமிக்க பத்திரிகையாளர். இவர் நேர்மையாக தனது நிதி தவறுகளையும் வெற்றிகளையும் பகிர்கிறார். இது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய வீடியோ. கடைசி வரை கண்டிப்பாக பாருங்கள். லெசன் ஒன், சீக்கிரமாகச் சேமிக்கத் தொடங்குங்கள். நாளைய நாளைக்கு வேண்டாம், இன்று சேமிக்க துவங்குங்கள். ஸ்வார்ட்ஸ் சொல்கிறார், வயதிற்கு முன்பே சேமிக்க துவங்கினால் கூடுவட்டியின் மாயாஜாலம் உங்களை வளமாக மாற்றும். சிறு தொகை போதுமானது, ஆனால் துவங்குவது அவசியம். லெசன் டூ, உங்கள் முதலீடுகளை புரிந்து கொள்ளுங்கள். மார்க்கெட்டை மிஞ்ச முயலாதீர்கள், அது ஒரு சூதாட்டம். இடம்பெயர்த்த நிதி, இண்டெக்ஸ் ஃபண்ட்ஸ் போன்ற குறைந்த கட்டண முதலீடுகள் நீண்ட கால இலக்குகளுக்கு ஏற்றவை. முதலீடு செய்யும் போது புரிந்து கொண்டு செயல்படுங்கள். அப்போதுதான் உங்கள் பணம் பாதுகாப்பாக வளர்ந்திடும். லெசன் த்ரீ, நிதிப் பணிகளை உடனடியாகச் செய்யுங்கள். வில் எழுதுவது, காப்பீடு எடுப்பது, இவை நாளைக்கு அல்ல, இன்றைக்கு. நாளைக்கு தள்ளும் ஒவ்வொரு முடிவும் உங்கள் எதிர்காலத்தையே ஆபத்தாக்கும். லெசன் ஃபோர், தவறுகளிலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். நிதி தவறுகள் செய்கிறீர்கள் என்பதற்காக நீங்கள் தோல்வியாளர் அல்ல. ஸ்வார்ட்ஸ் சொல்வது என்னவென்றால், தவறுகள் நம் ஆசிரியர்கள். அவற்றிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் உண்மையான வெற்றி. லெசன் ஃபைவ், பணம் குறித்து பேசுங்கள். குடும்பத்தில் பணம் பற்றிய உரையாடல்கள் தவிர்க்கக்கூடாது. நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை துணையும் பிள்ளைகளும் நிதி திட்டத்தில் சேர வேண்டும். வெளிப்படையான உரையாடல் நிதி திட்டத்தை உறுதிப்படுத்தும். லெசன் சிக்ஸ், ஓய்வூதிய திட்டம் இப்போது வேண்டும். ஓய்வுக்கு திட்டமிடுங்கள், ஓய்வுக்கு பிறகு அல்ல. ஓய்வு என்பது கனவு, ஆனால் அதற்கான திட்டம் இப்போதும் ஆரம்பிக்க வேண்டும். Four hundred one K, I R A அல்லது இ பி எஃப், நீங்கள் எதையும் பயன்படுத்தலாம். முக்கியம், ஒவ்வொரு மாதமும் பங்களிக்க வேண்டும். லெசன் செவன், கடனை புத்திசாலித்தனமாக நிர்வகிக்கவும். கடன் தேவையில்லை என்பதில்லை, ஆனால் அதை நியாயமாக பயனெடுத்தல் முக்கியம். உங்கள் வருமானத்திற்கு ஏற்ற அளவிலேயே கடன் எடுத்துக்கொள்ளுங்கள். கடன் செலுத்தும் திட்டத்தை உறுதிப்படுத்துங்கள். லெசன் எயிட், நிதி கல்வியை தொடருங்கள். நிதி அறிவு என்பது ஒரு பயணம்தான், முடிவில்லாத ஒன்று. நிதி புத்தகங்கள் படியுங்கள், யூடியூபில் வீடியோக்கள் பாருங்கள், இந்த சேனலையும் தொடருங்கள், அனுபவங்கள் கற்றுக்கொள்ளுங்கள்.
லெசன் நைன், செலவுகளை உங்கள் மதிப்புகளுடன் ஒத்துப்போக்குங்கள். நீங்கள் எதற்காக பணம் செலவழிக்கிறீர்கள்? அது உங்கள் வாழ்க்கை தீர்மானங்களை பிரதிபலிக்கிறதா? உங்கள் செலவுகள் உங்கள் முன்னுரிமைகளாக இருக்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் மற்றவர்களது கனவுகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். லெசன் டென், தொழில்முறை ஆலோசனை தேவைப்படும் போது பெறுங்கள். நம்மால் எல்லாமே தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு நிதி ஆலோசகர் உங்கள் நிலையை புரிந்து கொண்டு திட்டமிட உதவுவார். இது ஒரு செலவல்ல, அது ஒரு முதலீடு. இந்த வருடம்தான் உங்கள் நிதி வாழ்க்கையை நீங்கள் கட்டுப்படுத்தும் வருடம். நீங்கள் எப்போது துவங்கினாலும் அது சரியான நேரம். ஜான் ஸ்வார்ட்ஸின் பயணம் உண்மை மற்றும் நம்மை போன்ற சாதாரண மனிதர்களுக்கானது. இந்த பத்து பாடங்களை உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்துங்கள். உங்கள் நிதி பயணத்தை இன்றே துவங்குங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். நம்மால் மட்டுமல்ல, அவர்களாலும் வளர முடியும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெட்டர் தென் பாஸ்டை தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள். நன்றி. உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த உங்கள் பயணத்தில் தொடர்ந்து சந்திப்போம்.